வணக்கம். பிரதமர் மோடி அவர்களின் தமிழக வருகை தூக்கத்திலேயே புஷ் ஆகிவிட்டது. நேற்றைக்கு கோயம்புத்தூரில் பிரபலமான எதிர்க்கட்சி தலைவர்கள் பாரதிய ஜனதாவில் இணையப் போகிறார்கள் என்று வானதி சீனிவாசன், annamalai உள்ளிட்ட பலரும், முருகன் உள்ளிட்ட பலரும் கூறினார்கள். பத்திரிகையாளர்கள் எல்லாம் அந்த நட்சத்திர விடுதி வாசலில் காத்து கிடந்தார்கள். கூடவே டிவி கேமராமேன்களின் படையெடுப்பு. ஆறாயிற்று, ஆறரை ஆயிற்று, ஏழாயிற்று, ஏழரை ஆயிற்று, யாரும் வருவதாக தெரியவில்லை. இரண்டே இரண்டு சிறிய தலைவர்கள் மட்டும் வந்திருந்தார்கள். அதாவது ஒரு ஜாதி சங்கத்தின் தலைவர், நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் தலைவர்களில் ஒருவர். ஆனால் அவர்களையும் வந்து பாரதிய ஜனதாவில் இணைக்கவில்லை. வேலுமணி வருவார், தங்கமணி வருவார் என்று பல வதந்திகள். பலரும் கேட்டபோது வானதி சீனிவாசனை எல்லாம் பொறுத்திருந்து பாருங்கள், இன்னும் நான்கு மணி நேரம்தான் என்றெல்லாம் பெரிய பில்டப் எல்லாம் கொடுத்தார்கள். ஆனால் கடைசியில் யாரும் வரவில்லை, annamalaiயும் வரவில்லை. முருகன் அவர்கள் மட்டும் மேடைக்கு வந்து பிற கட்சி தலைவர்களை பாரதிய ஜனதாவில் இணைக்கும் பணி, இணைக்கும் விழா இணைக்கும் விழா இன்னும் ஒரு வாரம் கழித்து நடைபெறும் என்று கூறினார். அதாவது மோடி அவர்கள் இன்று வரும்போது நேற்றைக்கு வந்து இவர்களை எல்லாம் பாரதிய ஜனதாவில் இணைத்து இன்றைக்கு மோடி மேடையிலே அறிமுகப்படுத்தி தமிழ்நாடு பாரதிய ஜனதா பெரிய அளவிற்கு வளர்ந்திருக்கிறது என்று காட்டுவதற்கான ஒரு முயற்சி. அந்த முயற்சி பல கட்டங்களாக எடுக்கப்படுகிறது. சமீபத்திய கருத்து கணிப்புகளை எல்லாம் பார்த்தீர்கள் என்றால் பாரதிய ஜனதாவுக்கு இரண்டாவது இடம் தமிழ்நாட்டில், அதிமுகவை விட அதிக இடம். இப்படி வந்து கருத்து கணிப்புகள் எல்லாம் வருகின்றன. இதிலே பாரதிய ஜனதா தொடர்ந்து வெற்றி பெறுவதற்காக எந்த உத்தியை வேண்டுமானாலும் கடைபிடிக்க தயாராக இருக்கிறது. அந்த உத்தியின் வரிசையிலே பல கட்டம். நேற்றைக்கு கூட அமைச்சர், இப்போதைய அமைச்சர் ஐ பெரியசாமி அவர் மீதான வழக்கு மறு விசாரணைக்கு போகிறது. ஏற்கனவே அவர் அந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டு விட்டார். அப்படி விடுவிக்கப்பட்டது செல்லாது என்று கூறி மீண்டும் வழக்கை முதலில் இருந்து விசாரியுங்கள் என்று கீழமை நீதிமன்றத்திற்கு அனுப்பப்படுகிறது. இதற்கு எதிராக உச்ச நீதிமன்றத்திற்கு அவர் போக போகிறார். ஆனால் இதில் வைக்கப்பட்டுள்ள பல விவரங்கள் வழக்கறிஞர்களாக எங்களுக்கு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தன. அதாவது இந்த விடுவிப்பு மனு என்று சொல்வார்கள், டிஸ்சார்ஜ் பெட்டிஷன். ஒருவர் வந்து ஒரு வழக்கிலே சேர்க்கப்படும் போது அவர் தான் நிரபராதி என்று கருதினால் வழக்கு தொடர்ந்து நடந்தாலும் அதனால் எந்த பயனும் விளையாது, நீதிமன்றத்தின் நேரம்தான் வீண் என்று போடப்படுகிற மனு டிஸ்சார்ஜ் மனு. நீதிமன்றம் வந்து விசாரணை இல்லாமல் விடுவிக்க வேண்டும். அந்த அளவுக்கு சொல்லப்படுகிற காரணங்கள் வந்து நியாயமானதாக இருக்க வேண்டும். காரணங்களை பார்த்தாலே புரிய வேண்டும். அப்பேரண்ட் என்று சொல்வார்கள், பார்த்தாலே புரிய வேண்டும். அப்படியான மனுக்கள் வந்து இந்தியா முழுவதும் கோடிக்கணக்கான மனுக்கள் போடப்படுகின்றன. நான் எனது வழக்கறிஞராக நான் பணியாற்றும் போது எத்தனையோ டிஸ்சார்ஜ் மனுக்கள் போட்டிருக்கிறேன். சில ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன, பல நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. எத்தனை முறை வேண்டுமானாலும் டிஸ்சார்ஜ் போடலாம் ஒவ்வொரு கட்டத்திலும். ஆனால் அதெல்லாம் வந்து ஒரு டிஸ்சார்ஜ் சர்க்கஸ், டிஸ்சார்ஜ் போடுவதே வந்து இவர்களுக்கெல்லாம் பிழைப்பாக போய்விட்டது என்கிற ரீதியிலே கருத்து தெரிவிக்கப்படுகிறது. அதே போல வந்து சாங்ஷன், அதாவது ஒருவர் வந்து ஒரு பதவியை வகிக்கும் போது அவருக்கு எதிரான வழக்கு தொடர்வதற்கு உரிய அனுமதி பெற வேண்டும். எம்எல்ஏ என்றால் சபாநாயகர் அனுமதி, அமைச்சர் என்றால் வந்து ஆளுநர் அனுமதி. பல முன்னாள் அமைச்சர்கள் மீது வழக்கு தொடர்வதற்கு இன்னமும் இந்த ஆளுநர் அனுமதி கொடுக்கவில்லை. இப்படி வழக்கு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தியது. அப்போது ஐ பெரியசாமி அவர்கள் அமைச்சர், அதாவது வீட்டு வசதித்துறை அமைச்சர். அப்போது இழைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிற குற்றம், அதிலே வந்து டிஸ்சார்ஜ், உரிய அனுமதி பெறவில்லை என்று. ஆனால் இப்போது என்ன மாதிரியான வியாக்கியானம் தரப்படுகிறது என்றால், குற்றம் இழைக்கப்பட்ட போது போடப்படுகிற டிஸ்சார்ஜ் மனுவிலே குற்றம் விசாரணைக்கு எடுத்து கொள்ளப்படும் போது என்ன பொசிஷன் வைத்தாரோ அந்த நிலைப்பாடு என்று ஒரு வியாக்கியானம் வருகிறது. அது எப்போதுமே குற்றம் குற்றம் இழைக்கப்படும் போது ஒருவர் என்ன பதவியில் இருந்தார், ஏனென்றால் அந்த பதவியில இழைக்கப்பட்ட குற்றம் தானே அது. அப்படி இருக்கும்போது அமைச்சர் என்கிற பதவியை தவறாக பயன்படுத்தினார், இதுதான் குற்றச்சாட்டு. அப்படி என்றால் ஆளுநரிடம் தானே அனுமதி பெற வேண்டும். ஆனால் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் போது, உதாரணமாக இந்த வழக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அப்போது அதிமுக ஆட்சி வருகிறது. அப்போது அவர் எம்எல்ஏவாக இருக்கிறார். எனவே அப்போது அவர் எம்எல்ஏவாக இருப்பதால் அப்போது சபாநாயகர் அனுமதி போதும் என்கிற ஒரு வியாக்கியானம் தரப்பட்டிருக்கிறது. அது உச்சநீதிமன்றம் எப்படி எடுத்துக்கொள்ளப் போகிறது என்று தெரியவில்லை. இது போக விசாரணைக்கு வர தவறினால் ஒருவரை கைது செய்யலாம், அல்லது அந்த அதற்கான வாரண்ட் பிறப்பிக்கலாம். இதற்கெல்லாம் நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கிறது. ஆனால் விசாரணையை இழுத்தடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு மேலும் மேலும் வந்து நீதிமன்றத்தை அணுகினால் அதற்கும் வந்து தினசரி சிறையிலே வைத்து விசாரிக்கலாம் என்கிற மாதிரியான ஒரு ஒரு ஆணை பிறப்பிக்கப்படுகிறது. இதெல்லாம் வந்து இந்திய சட்ட சட்ட பரிபாலனத்துக்கே, நீதி பரிபாலனத்துக்கே ரொம்ப புறம்பானது. காரணம், நமது நாட்டிலே வந்து நிரூபிக்கப்படுவோரே அனைவரும் நிரபராதிகள், அவ்வளவுதான். குற்றம் சாட்டியவர்கள் தான் நிரூபிக்க வேண்டுமே தவிர சாட்டப்பட்டவர் தன்னை நிரபராதி என்று நிரூபிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சில சட்டங்களில், உதாரணமாக cheque return act, cheque bounce, அதுல வந்து குற்றம் சாட்டப்பட்டவர் தான் தான் நிரபராதி என்று நிரூபிக்க வேண்டும். காரணம், அவர் கையெழுத்து போட்டு அந்த செக் கொடுக்கிறார். இப்ப பிஎம்எல்ஏ வழக்கு, அதுல பெயில் கிடைப்பது ஏன் கஷ்டமா இருக்கிறது? குற்றம் சாட்டப்பட்டவர் தான் தன்னை நிரபராதி என்று நிரூபிக்க வேண்டும். ஆனால் பிற குற்றங்கள் அப்படி இல்லை. ஆனாலும் இப்படியான ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது. உச்ச நீதிமன்றம் என்ன முடிவெடுக்க போகிறது என்று நமக்கு தெரியாது. இப்படி பல கட்டமாக வந்து பாரதிய ஜனதாவின் தாக்குதல் வந்து அரசியல் ரீதியாக தொடர்கிறது. ஜார்க்கண்ட் மாநிலத்திலே முன்னாள் முதல்வர், அவர் மீது பல குற்றச்சாட்டுகள். அவரது மனைவி congress எம்பி. இப்போது கணவனும் மனைவியுமாக போய் பிஜேபியில் சேர்கிறார்கள். சேரும்போது என்ன சொல்கிறார்கள் என்றால், congress கட்சி வந்து அது குடும்ப கட்சி. அப்போ congress முதல்வராக இருந்த போது அது தெரியவில்லை, congress கட்சியின் எம்பியாக மனைவி வந்து பதவி பணியாற்றும் போது தெரியவில்லை. ஒரே ஒரு எம்பி தான் ஜார்க்கண்ட் மாநிலத்தில், ஒரே ஒரு எம்பி தான். இந்த ஒற்றை எம்பியை பாரதிய ஜனதா சேர்த்துக் கொள்கிறது. என்ன காரணம்? ஹேமந்த் சோரன் மீது ஒரு வழக்கு. அந்த வழக்கிலே அவர் வந்து சமீபத்திலே நடந்து முடிந்த விஷயம்தான் எல்லாமே. இப்போது அவர் சிறையில் இருக்கிறார். அது இடி வழக்கு. ஜார்க்கண்ட் மாநிலத்திலே ஹேமந்த் சோரனுக்கு பதிலாக வந்த இன்னொரு சோரன், அவர் வந்து நம்பிக்கை வாக்கெடுப்பிலே வெற்றி பெற்று விட்டார். ஆட்சி கவிழ்ப்பு என்பது அங்கு வந்து அந்த பாரதிய ஜனதாவின் தாமரை, ஆபரேஷன் தாமரை ஃபெயிலியர். தமிழ்நாட்டில் எப்படி ஃபெயிலியர் ஆனதோ அதே மாதிரி அங்கு ஏற்கனவே ஃபெயிலியர் ஆனதுதான். அங்கு வந்து வலிமையான கூட்டணி congress, அதுபோக வந்து ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா மலைவாழ் மக்கள் அணி, அதுபோக வந்து அங்கே இருக்கிற லாலு பிரசாத் யாதவ் கட்சி, அது பீகார் மாநிலத்திலிருந்து பிரிந்தது என்பதால் லாலு பிரசாத் யாதவ் கட்சிக்கு ஆர்ஜேடிக்கு அங்கு செல்வாக்கு இருக்கிறது. இவர்கள் அடங்கிய வலிமையான கூட்டணி, கூட்டணி அரசு நடந்து கொண்டிருக்கிறது. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் இந்த கூட்டணிக்கு தான் அங்கு வெற்றி. எனவே அந்த வெற்றி பிம்பத்தை மாற்றுவதற்காக ஒரு எம்பியை அவசரமாக, இன்னமும் எம்பி பதவிக்காலம் முடிவடைவதற்கே ஓரிரு மாதங்கள் தான் பாக்கி இருக்கின்றன. அவர் கடைசியிலே வந்து எல்லாம் பிரிவு உபசார விழா எல்லாம் எம்பிக்களுக்கு நடத்தி அந்த போட்டோ செஷன் கூட முடிந்து விட்டது. ஆனாலும் வந்து அந்த எம்பியையும் சேர்த்து கொண்டு congress எம்பி பிஜேபியில் சேர்ந்து விட்டார் என்று சொல்கிறார்கள். அதாவது யார் வந்தாலும் பிஜேபியில் சேர்ந்து பிஜேபியின் பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமான வளர்ச்சி, பிரதமர் மோடி தான் அடுத்த பிரதமராக வர வேண்டும், congress கட்சி வந்து ஒரு குடும்ப கட்சி, இப்படியான குற்றச்சாட்டுகள் வைக்கிறார்கள். எலெக்ஷன் சீசன் இதெல்லாமே வந்து ஒரு சீசன் நேரத்து திருவிழா கடை மாதிரி இப்படி இப்படியான ஒரு நிலைமை இருக்கிறது.
இங்கு தமிழ்நாட்டிலே வந்து ஏற்கனவே மணல் குவாரி, நேற்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் அது தொடர்பான வழக்கு, காரசாரமான விவாதம். மணல் குவாரி, மணல் குவாரியிலே முறைகேடு, எனவே துரைமுருகனுக்கு குறி. இதுதான் வந்து ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்பு பரபரப்பான செய்தி. வேலூர் உள்ளிட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு இடி சம்மன் அனுப்பியது. அதாவது எதற்காக சம்மன், என்ன விவகாரம், அதெல்லாம் கிடையாது. நீங்க நேரடியாக வாருங்கள், வரும்போது உங்க ஆதார் கார்டு எல்லாம் எடுத்துக்கொண்டு வாருங்கள், நாங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்கள். ஐயா என்ன கேள்வி கேட்பீங்க, நாங்க வரும்போது ரெக்கார்டு எடுத்துட்டு வரலாமே, அதுக்கெல்லாம் பதில் கிடையாது, வாங்க நேர்ல வாங்க பேசிக்கலாம். எனவே வந்து தமிழக அரசு உயர்நீதிமன்றத்தை அணுகி, மணல் என்பது வந்து அது கனிம வளம், அது ஒரு மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிற விஷயம். ஈடிக்கான விசாரணை வளையத்தில் அந்த ஈடிக்கான ஷெட்யூல்டு அஃபென்ஸ் அந்த குற்றப்பட்டியலிலே அது இல்லை, பிரிடிகேட் அஃபென்ஸ் நிரூபிக்கப்படவில்லை. ஆனால் இடி எதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு சம்மன் அனுப்புகிறது என்று கேட்டு இங்கு உயர்நீதிமன்றத்திலே தடையாகிவிட்டது. இடி சம்மனுக்கு தடை. இந்தியாவிலேயே அது ஒரு முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்பட்டது. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு இடி மேல்முறையீடு செய்தது. அது குறித்த வாத பிரதிவாதம் நேற்று நடக்கும்போது முக்கியமான விஷயங்கள் சில வெளிப்பட்டன. ஒன்று, இந்த இடி எப்போது வருகிறது என்றால் மாநில அரசு ஏதாவது ஒரு வகையிலே எஃப்ஐஆர் போடும்போது இடி உள்ளே வருகிறது. அதாவது எஃப்ஐஆரிலே ஒரு ஒரு தொகை குறிப்பிடப்பட்டிருக்கிறது, அரசுக்கு இழப்பு இழப்பு ஏற்படுத்தப்பட்டதாக ஒரு தொகை குறிப்பிடப்பட்டிருந்தால் அந்த தொகை முழுவதும் வந்து சலவை செய்த குணம் குற்றம், அதாவது சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழே அது வந்து வெள்ளை பணமாக மாற்றி சலவை செய்த குற்றம் வருகிறது. இதுதான் இடியின் வாதம் இந்தியா முழுவதும். அரவிந்த் கெஜ்ரிவால் மீதான வழக்கம் அப்படியான வழக்கு தான். அப்படி என்றால் மணல் குவாரி மணல் குவாரி சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர்களின் பொறுப்பில் இருக்கிறது. வேலூர் அல்லது வேலூரை சுற்றியுள்ள மாவட்டங்கள் அந்த மணல் குவாரிகள் அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்களின் கீழ் இருக்கின்றன. ஆனால் எஃப்ஐஆர் போடப்பட்டதெல்லாம் வேறு மாவட்டங்கள். அதாவது இன்னொரு மாவட்டத்திலே மணல் குவாரி, அந்த மணல் குவாரியிலே முறைகேடு நடந்ததாக தமிழ்நாடு அரசு எஃப்ஐஆர் பதிவு செய்கிறது, விசாரணை நடக்கிறது. அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்களை இடி அழைத்து விசாரித்திருந்தால் கூட கொஞ்சம் பொருத்தமாக இருந்திருக்கும். அதற்கு பதிலாக எதற்காக வேலூர் மாவட்ட ஆட்சித்தலைவரை அழைத்து விசாரிக்க வேண்டும்? ஏனென்றால் அது துரைமுருகன் மீதான குறி. இது நேற்றைக்கு உச்சநீதிமன்றத்திலே வெட்ட வெளிச்சமான போது நீதிபதிகள், நீங்கள் வந்து மத்திய அரசுக்கும் ஒத்துழைக்க வேண்டும் அல்லவா, மத்திய அரசின் புலனாய்வு துறைகள் விசாரிக்கும் போது மாநில அரசு ஏன் அதற்கு இடையூறாக நிற்கிறது என்று கேட்டபோது மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் ஒரு வாதம் வைத்தார்.
நீங்கள் இந்தியா முழுவதும் எந்த வழக்கை வேண்டுமானாலும் இடி விசாரிக்கலாம் என்று இப்போது ஆணையிடுங்கள், நாங்கள் இந்த வழக்கிலிருந்து விலகிக் கொள்கிறோம். மாநில அரசு விசாரிக்க வேண்டிய வழக்குகள் என்று இருக்கின்றன, மத்திய அரசு விசாரிக்க வேண்டிய வழக்குகள் என்று இருக்கின்றன, அவற்றுக்கான தனித்தனி பட்டியல் இருக்கிறது. அமலாக்க பிரிவு எந்த வழக்கை வேண்டுமானாலும் விசாரிக்கலாம் என்பது இந்த நீதிமன்றத்தின் அபிப்பிராயமாக இருந்தால் நீங்கள் அப்படி உத்தரவு போடுங்கள். அதற்கு பிறகு சுப்ரீம் கோர்ட் வந்து அமைதியாகிவிட்டது. இப்போது வழக்கு விசாரணை மீண்டும் அடுத்த தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா முழுவதும் அமலாக்க பிரிவை பயன்படுத்தி அல்லது சிபிஐ பயன்படுத்தி அல்லது என்ஐஏ பயன்படுத்தி எந்த வழக்கில் வேண்டுமானாலும் புகுந்து, அதாவது ஏற்கனவே மாநில அரசு விசாரித்து கொண்டிருக்கும், அந்த வழக்கில் வேண்டுமானாலும் புகுந்து ஏதாவது ஒரு வகையிலே வந்து அதிகாரிகளை மிரட்டுவது அல்லது அரசியல்வாதிகளை மிரட்டுவது அல்லது பொதுவான தொந்தரவு கொடுப்பது, இது வந்து ஒட்டுமொத்தமாக கடைபிடிக்கிற ஒரு டெக்னிக் மாதிரி ஆகிவிட்டது. இப்படியான டெக்னிக்கில் பலியானவர்கள் பலர், மகாராஷ்டிராவில் பலியானவர்கள் பலர். இப்போது நான் இன்றைக்கு பேசிய ஜார்க்கண்ட் மாநிலத்திலே பலியானது லேட்டஸ்ட். தமிழ்நாட்டிலே பலியாவார்கள் என்கிற ஒரு மிரட்டல் காரணமாகத்தான் annamalai இன்னின்னார் வந்து பாரதிய ஜனதாவில் சேரப்போகிறார்கள் என்று பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு இன்றைக்கு பிரதமர் கூட்டம் பெரிய அளவுக்கு நாம் வந்து ஒரு நமது பலத்தை காட்டிவிடலாம் என்று நினைக்கிறார். இன்னும் அடுத்த கூட்டம் மார்ச் மாதம் முதல் வாரத்தில் பிரதமர் வருகிறார். அப்போதும் இந்த முயற்சிகள் எல்லாம் நடக்கும் என்பதை நாம் எதிர்பார்க்கலாம். ஆனால் உடுமலை நாராயண கவி பாடுவார், பொய்யை சொன்னாலும் பொருத்தமா சொல்லுங்கடா போக்கத்த பசங்களா என்று. அதே மாதிரி பொய் சொல்வதிலும் ஒரு அளவு இருக்கிறது. அந்த காலத்துல வந்து சுப்பிரமணிய சாமி தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணு காலகட்டத்துல தமிழ்நாடு வருவார். அப்போதான் எங்களுக்கெல்லாம் முதல்ல முதல்ல தெரியும் அவரை. திருச்சி வேலுச்சாமி என்று எனக்கு நண்பர், இப்போதும் நெருங்கிய நண்பர். அவரு நானும் தான் முதல்ல டாக்டர் சாமியை பார்க்க போனோம். மறைந்த பத்திரிகையாளர் சோ அப்போது அங்கு இருந்தார். சாமிக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். சுப்பிரமணிய சாமி எடுத்த எடுப்பிலேயே அடுத்த வாரம் பாருங்க ஜெயலலிதா ஆட்சி இருக்காது. அப்போ ஜெயலலிதா ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, ஜெயலலிதா ஆட்சி இருக்காது, அது டிஸ்மிஸ் என்று சொன்னார். அடுத்த வாரம் என்று சொல்கிறீர்களே, எப்படி சாத்தியம்? நீங்க வேணா பாருங்க. அடுத்த வாரம் வந்தது, அதற்கடுத்த வாரம் வந்தது, அதற்கடுத்த வாரம் வந்தது, வாரங்கள் பல கடந்தன, எதுவுமே நடக்கவில்லை. சாமியோட பாணி என்னன்னா, ஒரு பழைய பாடல் உண்டு, அதோ பார் நைனா ஆஸ்பத்திரி கோயினா, எங்க அப்பா நைனா, அதோ பார் மைனா, அதோ பார் மைனா ஆஸ்பத்திரி கோயினா, எங்க அப்பா பேர் நைனா என்று ஒன்றும் அர்த்தமே கிடையாது. ஒரு நைனா கோயினா என்று வருவது போல சாமி அர்த்தமே இல்லாமல் எதை வேண்டுமானாலும் அடித்து விடுவார். அவருக்கு செய்தியில் அவர் பெயர் வர வேண்டும், அவ்வளவுதான். ஆனால் ஒரு ஒரு ஆறு மாதம் கழித்து நான் போகும்போது திட்டக்குடி பக்கம் ஒரு கிராமம், அங்க டீ கடையில ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க. சாமின்னு ஒருத்தர் வந்திருக்காராம், அடுத்த வாரம் ஜெயலலிதா ஆட்சி கவிழ்ந்து விடுமா. சாமி சொன்ன அடுத்த வாரம் கழிஞ்சு ஆறு மாசம் கழிஞ்சு அந்த செய்தி டீ கடையில் அலசப்படுகிறது. கடைசி வரைக்கும் டாக்டர் சாமி அப்படித்தான் இருந்தார். கடைசியில அதிமுக கூட்டணிக்கு வந்து சேர்ந்தார். தொண்ணூத்தி எட்டு ஒரு எம்பி வெற்றி பெற்றார். எதற்காக நான் சொல்கிறேன் என்றால், இது ஒரு பாணி அரசியல், அதிரடியாக அடித்து விடுவது. அதிலே பிழை இருந்து நாம் கண்டுபிடித்து கேட்டால் அடுத்த ஒரு இன்னொரு புதிய பிழையை கண்டுபிடித்து செய்வது. இது Annamalai யின் பாணி அரசியல். இந்த அரசியல் வந்து எப்போதுமே எடுபடுவது இல்லை என்பதுதான் எனது பார்வை. தலைப்புச் செய்திகளிலே இடம் பிடிக்கலாம், பல நேரங்களிலே அது பயனுள்ளது போல தோன்றும், ஆனால் உண்மையில் பயன் தராது. இப்படி annamalai அடித்து விடுகிற இந்த வகையறாக்களிலே கட்சி பிற கட்சிகளில் இருந்து இணைகிற தலைவர்கள் பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. இதற்கிடையிலே வந்து இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணியிலே சிபிஐ ஒரு அங்கம். போன முறை ராகுல் காந்தி ரெண்டு தொகுதியில் போட்டியிட்டார். ஒரு தொகுதி வந்து அமேதி, அதிலே அவருக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஸ்மிருதி இரானியிடம் வந்து வெற்றி வாய்ப்பை இழந்தார். இன்னொரு தொகுதி வயநாடு, வயநாடில் மாபெரும் வெற்றி பெற்றார். இப்போது அந்த வயநாட்டுக்கு வேட்பாளரை இந்தியா கூட்டணியின் ஒரு அங்கமான சிபிஐ அறிவித்து விட்டது. இந்தியா கூட்டணி உடைந்து விட்டது என்று கூறுகிறார்கள். ஆனால் அது அப்படி அல்ல. அதாவது இந்தியா கூட்டணி என்று பொதுப்படையாக சொல்லப்பட்டாலும் மாநில கட்சிகள் தான் தங்களுக்குள் உடன்பாடு செய்து கொள்கின்றன. எடுத்துக்காட்டாக இங்கு திமுக திமுக உடன்பாடு செய்கிறது. அதே போல உத்தரப்பிரதேச சமாஜ்வாதி சமாஜ்வாதி உடன்பாடு செய்கிறது. இந்தியா பிளாக் என்பது அலையன்ஸ் என்று சொல்லாமல் அது ஒரு அமைப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். ஜனதா என்கிற கட்சி இந்திரா காந்திக்கு எதிராக அமைக்கப்பட்ட போது அது வந்து ஒரு அமைப்பு அல்ல, அது கட்சி. எல்லா கட்சிகளும் தங்கள் ஐடென்டிட்டியை விட்டு ஒரு பொது சின்னத்தின் கீழே, அந்த சின்னத்தின் பெயர் வந்து ஏர் உழவன், அந்த சின்னத்தின் கீழே இந்திரா காந்தியை எதிர்த்து பொது வேட்பாளரை நிறுத்தினார். அப்போது கூட அது நானூறு இடங்களில் பா நடக்கவில்லை, அதாவது நூற்றி ஐம்பது இடங்களில் நடக்கவில்லை. கிட்டத்தட்ட ஒரு முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி தொண்ணூறு, நானூறு இடங்களுக்குள் தான் அது சாத்தியமாயிற்று. அதிலேயே இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு இடங்களிலே ஜனதா வெற்றி பெற்றது. இந்திரா காந்தி தோற்கடிக்கப்பட்டார். ஒற்றை வேட்பாளர் நிறுத்தினால் பாரதிய ஜனதா தோற்கடிக்கப்படும் என்பது அனைவருக்குமே தெரியும். இப்போது அந்த முயற்சியிலே முதல் கட்டமாக இங்கு திமுக, அடுத்தாற் போல வந்து அங்கு உத்தரப்பிரதேசம், ஆம் ஆத்மி இப்போது குஜராத் உள்ளிட்ட குஜராத், டெல்லி உள்ளிட்ட இடங்களில் அவர்களும் ஒப்பந்தத்துக்குள் வந்து விட்டார்கள். எல்லாமே மாநில கட்சி ஒப்பந்தம் தான். இந்தியா கூட்டணி சார்பாக எந்த ஒப்பந்தமும் வெளியிடப்படவில்லை. அந்தந்த மாநில கட்சிகள் தங்களுக்குள் உடன்பாடு செய்து கொள்கின்றன. இந்தியா கூட்டணி என்கிற ஒரு பொது பேனரின் கீழே அவை இருக்கின்றன. அவரவர்கள் அவரவர்கள் கட்சி, அவரவர்களுக்கு அவரவர்கள் சின்னம்.
இதிலே பஞ்சாபிலே உடன்பாடு இல்லை என்று முதலில் சொல்லிவிட்டார்கள். கேரளாவில் உடன்பாடு ஏற்படுவதற்கு வழி இல்லை. ஆந்திரா தெலுங்கானாவில் உடன்பாடு கிடையாது. ஒரிசா ஏற்கனவே இந்த வகைராவில் வரவில்லை. மேற்கு வங்கத்தில் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. ஆரம்பத்திலிருந்தே இது இப்படித்தான் இருக்கிறது. அதாவது பழைய மாதிரி ஒரு நூற்றி ஐம்பது இடங்களில் இந்தியா கூட்டணி வந்து ஒற்றை வேட்பாளர் நிறுத்துவது சாத்தியமில்லை. ஆனால் முன்னூற்றி ஐம்பது இடங்களை நிறுத்தினாலே போதும். அதிலே வந்து குறைந்தபட்சம் இருநூறு இருநூற்றி இருபத்தி ஐந்து இடங்களில் பாரதிய ஜனதாவை தோற்கடித்து விடலாம். இதை நோக்கித்தான் இது முன்னேறி போகிறது. இது மோடிக்கும் தெரியும். எனவேதான் அவர் வந்து மாற்றுக் கட்சிகளிலிருந்து ஆள் எழுப்பதன் மூலம் தனது பலம் உயர்ந்திருக்கிறது என்பதை காட்ட முயற்சிக்கிறார். இது பாரதிய ஜனதாவின் தேர்தல் உத்தி. அப்படியான ஒரு உத்தியை கடைபிடிக்க அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் அந்த உத்தி பல நேரங்களில் பல்லிழிக்கிறது. எடுத்துக்காட்டாக கோயம்புத்தூரில் நேற்றைக்கு நடந்த விவகாரம். ஆக இதிலே வந்து annamalai அவர்கள் தனது பலத்தை உணர்ந்து செயல்பட வேண்டும். annamalaiயை அடுத்த எம்ஜிஆராக வர்ணிப்பதெல்லாம் வந்து ரொம்ப அபாயத்தின் அறிகுறி. இன்றைய செய்தி இத்தோடு நிறைவு பெறுகிறது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.